அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, பார்த்து ஓட்டு போடுங்க, தயவுசெய்து சிந்திச்சு ஓட்டு போடுங்க. அண்ட் ஓட்டு போடுறது முக்கியம். எப்பயுமே வாங்க, நம்ம ஊர்ல ஒரு பிரச்சனை, நம்ம காலேஜில் ஒரு பிரச்சனை, நம்ம நண்பனுக்கு ஒரு பிரச்சனை, இல்லை நம்ம ஸ்டேட்டுக்கு ஒரு பிரச்சனை, அவங்க கூட சேருங்க. நம்ம ஜாதிக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு மதத்துக்கு ஒரு பிரச்சனை சொல்றவங்க கூட சேராதீங்க. அவன் சொல்றவன் அத்தனை பேரும் நம்மளை தூண்டி விட்டுட்டு அவன் வீட்டில் பாதுகாப்போட போலீஸில் உட்காந்துருப்பான், நம்ம தான் மாட்டிப்போம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. வாக்காளர் பெருமக்களே, ஜாகிரதை. I love you all, I love you, I love you so much.
அப்போ ஒழுங்கா ஓட்டு போடுங்க. வேட்பாளர் யாருன்னு பாருங்க, வேட்பாளருக்கு முந்தின என்னன்னு பாருங்க. நான் ஒரு அரசியல் கட்சி சாராதவன், நான் இவங்களுக்கு ஓட்டு போடுங்க அவங்களுக்கு ஓட்டு போடுங்க, அவங்க தான் கரெக்ட் இவங்க தான் கரெக்ட்னு சொல்லல. உங்க வேட்பாளர் யாருன்னு பாருங்க, அவன் நல்லவனான்னு பாருங்க, அவன் எப்படி பின்னாடி சமுதாயத்துக்கு பங்காற்றிருக்கான்னு பாருங்க. அப்படி பங்காற்றி யாராவது வந்தா அது பெரிய கட்சியா இருந்தாலும் சரி, இல்ல சாதா கட்சியா இருந்தாலும் சரி, இல்ல அது சுயேட்சை வேட்பாளராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. அதுதான் உண்மையான எலெக்ஷன், அதுதான் உண்மையான எலெக்ஷன். நீங்க வேட்பாளருக்கு தான் ஓட்டு போடுறீங்க. போன உடனே சின்னதுக்கு ஓட்டு போடுறதுக்கு பேர் ஓட்டு கிடையாது. ஆர்டிகல் என்ன சொல்லுதுன்னா, உங்களோட வேட்பாளருக்கு ஓட்டு போறீங்க. வேட்பாளர் யாருன்னு ஒண்ணு தெரியுமா? வேட்பாளர் பேர் தெரியுமா? யாரா இருந்தாலும் நம்ம தொகுதிக்கு முன்னாடி யார் நல்லது பண்ணியிருக்கா, அவங்களோட பூர்வீகம் என்ன, அவங்க என்ன அந்த சமுதாயத்துக்கு பங்காற்றி இருக்காங்க பாருங்க. அப்படி நீங்க ஜெயிக்க வச்சீங்கன்னா மேபி இன்னும் ஒரு 10 வருஷத்துல, அப்பயும் கூட ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துல நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவன் அரசியல குதிப்பான். நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணாம எவனும் அரசியலுக்கு வர மாட்டான். நல்லது பண்றவனா எவனும் அரசியலுக்கு வர மாட்டானா? ஒரு சாதாரண ஒரு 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 ஒண்ணுமே இல்லாதவன் இருக்கவன் நாட்டுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவன் யாருமே அரசியலுக்கு வர முடியாது. பணம் வச்சிருந்தாதான் அரசியல் வர முடியும்னு சமுதாயத்தை உருவாக்கி வச்சிருக்கிறீங்க. திருந்துங்க.